அனைவரும் இனிதே வாழ்க, வாழ்க வளமுடன். இப்போது சமுதாயத்திலே ஏதேனும் ஒரு தீய பழக்கத்திற்கு அடிமையாவது சர்வ சாதாரணமாகிவிட்டது. அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கும் போதுதான் அதிலே நாம் அடிமைப்பட்டு விட்டோம் என்பது தெரியும். ஒரு மரத்தை வெட்டி கொண்டே இருந்தோம் என்றால் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதனுடைய ஆணி வேரை அறுத்து விட்டோம் என்றால் மரம் சாய்ந்துவிடும். அதே போல் தீய பழக்கத்திற்கு அடிமையாகி அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்தோம் என்றால் இதை புரிந்து கொண்டால் போதுமானது. என்னவென்றால், எந்த உணர்வாக இருந்தாலும் நம்முடைய அந்த உணர்வுக்கு ஆயுள் அரை வினாடி தான். அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோம் என்றால் அது தானாகவே மறைந்துவிடும். அதற்கு ஆதரவு அல்லது எதிர்ப்பு தெரிவித்தோம் என்றால் அது மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதை சீரமைக்கவே முடியாது. ஆனால் உணர்வுகளை எதிர்த்து போராட தேவையில்லை, தானாகவே சரியாகிவிடும்.